லட்சத்தெல்லாம் உழைப்பாங்க. இவ்வளோ பழகு பார்க்கவே ஆசை. அந்த சரி சம்பவம் தமிழ்ல என்ன சொல்றீங்க? ஐயோ மாடு ஓடுது ஓடுது இந்த மாடு கடல் புடல் சமைக்க வந்த மாதிரி கிடையாது.
சம்பளம் ஏன் சார் இருக்கிற?
இவ்வளோ புருஷனாக கிடைக்க கொடுத்து வச்சிருக்கேன். நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு ஏமாற்றமாக இருந்து. ஜானின்ற பாதையில் நிற்கக்கூடாது. ஏ ஜானை எப்படி தண்ணி குடிக்குதுண்டு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற அனுராதபுரம் மாவட்டத்துக்குரிய கல்குளம் என்ற இடத்துல நிற்கிறோம். இங்கேருந்து எங்கே போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கே போகிறோம்?
சிகிரியா
சிகிரியா. சிகிரியா வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடு சாப்பாடு விஷயம் வந்து ஆக்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக போயிடும்.
சாப்பாடு
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதை தவிர்த்து இன்னும் ஒரு சஃபாரிக்கும் போகிறோம், சின்னப்படி என்ற ஆசைக்காக போகிறோம்.
சவாரி
அதோட வந்து இவையிலோட வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாளைக்கு வந்து இந்த ட்ரிப் வந்து இருக்க போது உண்மையிலுமே சந்தோஷமா இருக்குது.
ம்
அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட சொப்பன சுந்தரியில் தான் போகிறோம்.
சொப்பன சுந்தரில் போகிறோம்.
சொப்பன
உண்மையிலேயே இதில் ஒரு விஷயம் சொல்லிக் கொள்ளணும். ஜெசி அண்ணன் கேட்ட உடனே ஜெசி அண்ணன் சொன்ன விஷயம் ஓம் ப்ரோ வலிக்கிடுங்க. இந்த வசனம் தான் ஜெசி அண்ணன் சொன்ன விஷயம்.
வலிக்கிடும்.
உண்மையிலேயே ஜெசி அன்னைக்கு வந்து நன்றி சொல்லணும், எங்களை கூட்டிக் கொண்டு வலிக்கிட்டது.
உண்மையிலுமே எனக்கு ஒரு ஆசை விருப்பமாக இருக்குது. என்னடா வேலோட போகிறது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். நிறைய இடங்களில் சமைக்கிறதுக்கும் பிளான் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓ அதுதான் அதுதான் சட்டி வாணியெல்லாம் சொப்பன சுந்தரில் ஏற்றி விட்டுருக்குது.
சமைக்க எல்லாத்தையும் ஏற்றி வச்சிருக்கிறோம். அதோட வந்து நாங்கள் நிற்கிற இடமும் நல்லா இருக்கணும், அதையும் காட்டுவோம்.
ஓ நல்ல ஒரு இடம்,
உண்மையிலுமே சூப்பர் இடம் உண்டு. இப்போ நீங்கள் இதில் போய்க்க ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு நல்ல இடம். அதோட வந்து சாப்பிடலாம் வேணாம். பக்கத்தில் போட் சஃபாரி இருக்குது,
சாப்பாட்டு கடை இருக்குது, ஒரு இருக்குது, இதுல இருக்கிற இருக்கு, இதுல இருக்கவே இவ்வளோ ஒரு குளிர்மையா காத்தோட்டமா இருக்கு.
குளிர்மையாக இருக்குது,
இடம் வழியாகவும் ப்ரோ ரோட்டுக்கிற வழியா இப்படி கடையில் செய்யணும்.
செய்யணும். ஆ ஆனால் எங்கடையாக்கள் உழைச்சா லட்சத்தெல்லாம் உழைப்பாங்க, இப்படி ஆயிரத்தில் உழைக்க மாட்டாங்க.
உண்மையிலே யாராவது செய்யக்கூடிய கட்டாயம் இல்ல ப்ரோ பார்க்க நல்ல ஆசையா
இதெல்லாம் பாருங்க, சிங்களாக்கள் வந்து ஒரு ஐம்பது ரூபா இருபது ரூபா அப்படி அந்த ஒரு விலையில தான் வச்சு விற்பினோம். சில விஷயங்களை நாங்கள் பழகிக்கொள்ளணும்.
கட்டாயம்.
ஏன்னா இப்படி ஒரு குளம், இப்படி குளம் எவ்வளோ இருக்குது எங்களோட இடங்கள்.
அதுதான் எங்கட வீட்டுல பின்காணி வேலையே குழந்தான் ப்ரோ.
ஆனால் அப்படி நாங்கள் யோசிக்க மாட்டோம். வேறு குளம் தான்.
கட்டாயம் நாங்கள் ஒரு காட்டுவோம்.
சரி, அப்படியே நான் காட்டுறேன் பாருங்க. இது வந்து லேக் மவுண்ட் போட் சஃபாரி என்று கிட்டடியில் தான் முதல் இருந்தது. ஆனால் கிட்டடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே செய்து வச்சிருக்கணும். இதில் வந்து நீங்கள் சஃபாரியும் போகலாம். ஆனால் கொஞ்சம் ஆடு தான் இந்த இடத்துல போய்க்கல. ரெண்டு போட் வச்சிருக்கணும். நீங்கள் ஒரு ஃபேமிலியாக வர்றீங்கன்னா இதில் நிப்பாட்டி கொஞ்சம் ரிலாக்ஸாக போகக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே அங்கே பாருங்கள் மலையும் இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்படி இஞ்சால பக்கத்துலேயே இன்னொரு மலையை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் ஃபோட்டோ ஷூட்டும் நீங்கள் செய்கிறேன்டா செய்யலாம். இதிலிருந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வெளிக்கிட போகிறோம். கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் ஆனாங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர் இருக்குது இங்கே சிகிரியாவுக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் நாங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும் என்று நினைக்கிறேன். அதோட வந்து பார்த்தீங்கன்னா சொப்பன சுந்தரி எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் ஓடுது. ஆனால் கொஞ்சம் ஹீட், அந்த கொஞ்சம் வெளி வெப்பம் என்றாலும் கொஞ்சம் ஹீட் ஆகிற தன்மை இருக்குது ரேடியேட்டர். அதுகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து ஓடினோம்னா சரியாக இருக்கும். இப்படி ஒரு காரணம் எடுக்க முடியல. சொப்பன சுந்தரி ஓகே. இப்படியெல்லாம் பார்க்கல, இப்படி பார்க்கல சொப்பன சுந்தரி வேறு லுக்கில் இருக்குது. ஆனால் கொஞ்சம் டிங்கரிங் வேலை இருக்குது. வெளிக்கிடும் இப்போ வெளிக்கிட்டோம். இது மாதிரி ஆக வெயிலும் இல்லை. இஞ்சாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குளிர்மையாக இருக்குது. அதனால் கொஞ்சம் ஈஸியாகவே நாங்கள் ஓடக்கூடிய மாதிரி இருக்குது.
ஏன்னா வெளியால குளிர்மையா இருக்கு, வாகனத்துக்கு ஓகேயா கிடையாது.
வாகனத்துக்குள்ள ஓகேயா இருக்கு. ஓட வலிக்கிட்டோன்னா தெரியாது. ஏன்னா ஏசியில் வாகனம் குளிர்மையான காத்தோட போகலாம், இயற்கையான காத்தோட
ஆனா நல்லா இருக்குது. ஏசி இல்லாட்டி தான் நல்லா இருக்குது உண்மையா. ஏசி ஏசி அண்டா கண்ணாடியை பூட்டி போட்டு அப்படியே உள்ளுக்கு அடைஞ்ச மாதிரி ரூமுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். இதெண்டா அப்படி வழி காத்தெல்லாம் வந்து போயக்குள்ள சும்மா நல்லா இருக்கும்.
ஆ
உண்மையே இயற்கை காத்தோட போகணும்.
ம் சரி, இப்போ பார்த்தீங்களாண்டா ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டோம். என்னதுக்கா அப்படின்ட்டு பார்த்தீங்களாண்டா இதில் வந்து கொய்யாக்கா வேண்டி சாப்பிடுவோம். இல்லை மாம்பழம் மற்றது ஓட்டமலன் எல்லாமே வச்சிருக்கிறோம். பாருங்க, ஒரு சிம்பிளான ஒரு கடையில் சிம்பிளாக இப்படியும் நாங்கள் உழைக்கலாம் அப்படின்றத காட்டுறோம். பாருங்க, இவ்வளோ பழங்கள் பார்க்கவே ஆசையாக இருக்குது அடுக்கி வச்சிருக்கிறது. இதில் இந்த ஃபோட்டோ விளக்காரங்களெல்லாம் வந்து கூடுதலாக எடுக்கணும். கேதா அக்கா நானூறுரூவா நானூறுரூவா கிலோ நானூறுரூவா விற்கணும் பெரிய கொய்யாக்கா. அப்படின்ட்டு எக்கா இதாம்மா யோனே ஒண்டா வெட்டி சாப்பிட போறீங்க?
ஒரு கிலோ கொண்டு என்ன போக போக சாப்பிடலாம்.
ஒரு கிலோ வண்டி சாப்பிடுங்களா? போ போ. ஆ சரியா, ஒன் கிலோ எக்கா கிலோ எக்கா දෙන්න. අර නුන්මිරිස දාලා දෙන්න පුළුවන් නේ? ආ හා කපලා දෙන්න. வெட்டி தரீனவா?
எல்லாம் எல்லாம் பட்ட தேவையில்லை, ரெண்டை வாட்டி தெரிஞ்சிடும், ஒன்றும் தேவை.
ஆ ஒண்டை வட்டி சாப்பிடும். லாவல் பழம் மாதிரி ப்ரோ, அந்த உடைச்சிட்டு விளாங்க மாதிரி இருக்கும். பெல் பெரல் பெலி பெலி இந்த உடைச்சிட்டு உள்ள அந்த இது மாதிரி இருக்கும், பசை மாதிரி இருக்கும் ப்ரோ சாப்பிட்றது. ம் அந்த சரி சம்பவம் அப்படிமா கூட விழுத்திட்டார். சரி எடுத்து வைப்போம். சரி அது பிரச்சனை இல்லை. நடக்கல அவன் நுனியில தான் வச்சிருக்கணும். சுட்டா அத்துல தாண்டு பாதி சட்டி தான் வெளியில இருக்கு.
பாதி சட்டி தான்
சரி பாதி சட்டி தான் உள்ளே இருக்கு. முக்கால்வாசி ஒண்டை வெட்டி.
ஒரு கிலோ
ஓ அதான் ஒண்டை வெட்டி இப்போ தூளெல்லாம் போட்டாச்சு. நானூற்றி முப்பத்தெட்டு ரூபாய்க்கு இருந்தது. அதை வேண்டிட்டு அப்படியே போக போக சாப்பிட்டுட்டு போகிறதான்.
நானூற்றி இருபது ரூபா தான் எடுத்துக்கிறேன்.
நானூற்றி இருபது ரூபா உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் ஸ்பெஷல். நீல காரில் வந்தாலும் டிஸ்கவுண்ட் தந்துருக்காங்க உங்களுக்கு. ஆனால் அதே மாதிரி இங்கே பாருங்க, இதில் வந்து புத்தர் சிலை இருக்குது. அந்த சிலை இல்லை, பிள்ளையார் சிலைக்கு வந்து பழங்கள் எல்லாம் வச்சிருக்கா விடிய காத்தால. உண்மையிலுமே பக்தி பயமான ஆக்கள். சரி விளைக்கிடும், போக போக அப்படியே சாப்பிட வேண்டியதான். எப்படி இருக்கு கொய்யாக்கா?
இந்த மாதிரி இருக்கு.
அந்த மாதிரி இருக்கு. அக்காவுக்கு இப்படியெல்லாம் எங்கள் இடங்கள்ல காய்க்க வைக்கிறல ஒரு தரம் பெரும்பாலும் பெரிய கொய்யாக்கா இல்லை.
குறைவான
ம் இதில் பாருங்க, இந்த மலையை வந்து பக்கத்துலேயே வந்து பார்க்கலாம். ரித்திகலை மலை சூப்பராக இருக்கும். இதுண்ட ஃபுல்லாக ஏறையில அது
அண்ணா தூரத்துல பார்க்க சின்ன கிடந்து இப்போ இவ்வளவு பெருசா இருக்கு.
எவ்வளோ பெருசாக இருக்குது. ஃபுல்லாக ஏறலாம், ஒரு பக்கம் மட்டும் தான் ஏறலாம். போய் பார்க்கலாம்.
ஆ
அந்த காலத்தில் பிக்குவாக்கள் வாழ்ந்த இடம். ஒரு மாதிரி ஓடி கீடி ஹபர்னைக்கு வந்து வேணாம் ப்ரோ.
ஓ என்ன நீங்க தான் சொல்றீங்க கவரணியாண்டா, எனக்கு உண்மையா இடங்கள் தெரியாது, ஏதோ ஓ பண்ணி சொல்லி கொண்டு வர்றோம் அவ்வளவு தான்.
ஓ அதோட வந்து இதுலேருந்து இடது பக்கத்தால் போனால் திருவண்ணாமலை போடுறது. அதே மாதிரி சஃபாரி போகிறண்டாலும் இடது பக்கத்தால், வலது பக்கத்தால் போனால் தம்புள்ள டவுன்
ஆ இஞ்சால ஆ இதுதான் கவரண சந்தியா எங்கட
ஹபரண சந்தி. உங்களோட மொழியில் தமிழ்ல என்ன சொல்கிறீங்க? இப்போ இதுலேருந்து நேராக பொலனறுவை போகிற ரோட் அங்கே தான் போகிறோம்.
இல்ல தமிழ்னு சொல்லுவீங்க.
அதால் போய் தான் அந்த காட்டு ரோட்டால் போகலாம்.
போனால் தான் காட்டு ரோட்டுனா
காட்டு ரோட் இல்லாட்டி வலது பக்கத்தால் போய் நீட்டான ரோட்டில் போகலாம்.
இல்லைண்டா ஜசி என்ன சொல்றாரு, காட்டு ரோட்டில் வந்து சில நேரம் யானை பகல்லே நிற்கும்.
சில நேரமெல்லாம் நிற்கும் கூடுதலாக
ஆ பகல்லையே யானை காட்ட போறீங்க
பார்க்குறதா காட்ட போகிறோம் உங்களுக்கு. சரி, இப்போ நான் சொன்ன அந்த காட்டு ரோட்டால் போய் கொண்டிருக்கிறோம். இதில் எல்லாம் பாருங்க, ஆட்கள் நடமாட்டமே இல்லை. இது கிழமை நாள் என்றால கூடுதலாக டூரிசம் ஆகலும் வர்றது வந்து குறைவாக இருக்கும். ஆனால் எப்பயுமே இந்த பா எங்கால பக்கத்தாலேயும் க்ரோஸ் ஆகலாம். அதால் கவனமாக இருக்கணும். போய்க்கல யானையும் இருக்கும். யானை யானை சும்மா நிற்கிறது.
இதுல இதுல யானை நிற்கும் சும்மா நிற்கிறேன் ஒன்று
இப்போ ரைடுக்கு சில வேலை கூட்டிகிட்டு போயிருக்கணும். அந்த நிற்கிது யானை, இந்த யானை.
ம் அட இங்கே நிற்குதுன்னு யானை.
ம்
தம்பி யானையை பாருங்க ஐயா.
எங்கே வேறு காணல.
தம்பி தம்பி உங்க உங்க யானை பக்கத்துல நிற்கிறா.
ஆள் நித்திர ஆள் இப்போ தான் நித்திர ஆள் எழுப்பிட்டு பார்த்து கொண்டிருக்கு.
தம்பி யானை யானைன்னு பயந்தீங்க, இப்போ யானை பக்கத்துல நிக்குது. ஆ
அதான் கட்டி நிக்குதான்னு சொல்லிட்டேன்.
ம் சரி, அப்படியே தொடர்ந்து போவோமா நம்ம முதல்.
இதெல்லாம் கடைகளெல்லாம் இருக்குது, வெள்ளைக்காராக்கள் எல்லாம் கூடுதலாக பார்க்கலாம். சிகிரியால் பிரசித்தமான இடம். சரி, நாங்கள் இப்போ இந்த மாட்டு வண்டி சஃபாரிகள் போகிற இடத்துக்கு வந்துட்டோம். இதில் நிறைய ஹட்டுகள் இருக்குது, நம்பர்கள் எல்லாம் போட்டிருப்பேன். ஏ ஒன், ஏ ஃபோர் அப்படி பி ஃபோர் அப்படின்னு. இல்லை எங்களுக்கு பட்ஜெட்டுக்கு எங்கெங்கே ஓகேயா இருக்கோ அதை தான் முதலாக தேடி கண்டுபிடிக்கணும். ரெண்டு மூட்டுக்கு வந்திருக்கேன்னா நான் மறந்து போயிட்டேன். நான் கேட்டு முதலாக தேடி கண்டுபிடிக்கணும். பக்கத்தில் போனால் தான் தெரியும். இது வந்து number four Sinhagiri village safari. இங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது, அதில் இருக்குது பாருங்கள்.
ம்
சரி, இப்போ எல்லா இடம் போனாங்க. ஒரு இடம் வந்து இந்த கிழமை நாளில் ஆக்டிவில் இருக்கிற மாதிரி இல்லை. அதால் வந்து பார்த்தீங்கன்னா வளமையாக போகிற நாலாம் நம்பருக்கு வந்துட்டோம். ஏன்னா எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வளமையான விஷயம். ஆனால் அந்த அக்கா வந்து இந்த முறை தான் முதல் தடவை வந்திருக்கிறா. மணிவிளக் ப்ரோவும் ஒரு கவர் ரெண்டு தடவை வந்திருக்கார். அதால் பிரச்சனை இல்லை. இதில் போய் காய்ச்சி பார்ப்போம் எவ்வளோ விலை சொல்லிடும் அப்படின்னு தெரியல. ஒரு நேரத்துக்கு வந்து ஒரு மாதிரி விலை சொல்லுவேன். இந்த இடங்கள் வந்து திருவர பார்த்தாலுமே சலிக்காத ஒரு விஷயங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி ஒரு ஹட் வந்து எல்லா இடத்துலையுமே வச்சிருப்போம். உள்ளே போய் காய்ச்சிட்டு வர என்ன இடத்துல முடியுதோ தெரியல. இப்போ உள்ளே போய் விலையிலெல்லாம் காய்ச்சாச்சு. அவையில் வந்து விலையை வந்து குறைக்கவே மாட்டேன்னு சொல்லினோம். அதான் வந்து லாஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொன்னவேல் அந்த ஒரு கேட்டகரியால் எங்களை சொல்லலாம் போச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கூடுதலாக போட்டிருக்கிறேன் சிங்ககிரி வில்லேஜ் டூர். அதோட வந்து யூகேலேருந்து வந்த சப்ஸ்கிரைபராக தமிழ் வேல் தான் இப்போ மீட் பண்ணிவிட்டு போய் அந்த பேன்லாம் வந்திருக்கிறேன் போல இருக்கு பேக்கேஜ் டூரில். இன்றைக்கு இதை தான் சுற்றி பார்க்க போயிடுமா. நல்ல விஷயம் கண்டு கழிச்ச வேல் இதில் அப்படியே வேல் இந்த எக்ஸ்பிளைன் பண்ணினேன் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே வழிக்கிட வேண்டியதான். மாட்டு வண்டியில் காசெல்லாம் கட்டியாச்சு. மாட்டு வண்டியும் ரெடியாக இருக்குது. மாட்டு வண்டியில் தான் போகிறோம். ஓ, கொஞ்சம் தூரம் தான் போகிறது, ஆனால் வித்தியாசமாக இருக்கும் சில விஷயங்கள். சில நேரத்தில் பாவம் பார்க்கல, அது எங்களோட பாரம்பரியம் தானே, அதால் வந்து அதை யோசிக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ பார்த்தீங்கன்னாடா வலிக்கிட்டாச்சு. அப்படியே மாட்டு வண்டியில் ஒரு ஐயா பக்கத்தில் வந்து கொண்டிருக்க. அவர் வந்து போட்டிங்குக்கு அவர் வேணும். நான் அப்படியே கொஞ்சம் தூரம் ஏழு மணி நேரம் நடந்து போயிட்டு அப்புறம் போக மாட்டேன். சரி, இப்போ நானும் ஏறிட்டேன்.
என்ன தண்டவாளத்தில் ரயில் போகிற மாதிரி
ஐயோ மாடு ஓடுது,
கொஞ்சம் ஓட்டாங்க.
ஐயோ
நான் பொறுத்து அமர்த்தி கொண்டல இறங்கு
ஓடுது மாடு. இந்த முறை தான் நான் வந்ததுக்கு மாடு ஓடுது.
இருந்தாலும் இறக்கமல்லோ ஓட்டித்தான்
ம் ஆமாம், இதில் ஃபோட்டோ எடுக்கிற நிப்பாட்டினாங்க. ஆனால் என்ன சம்பவம்னு பார்த்தீங்கன்னா மாடு நிற்காதான். அதனால் வந்து எப்படியாவது எடுத்துகிட்டு ஓடிடுவோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்க்குற விதமே வந்து கொஞ்சம் அகோரமாக இருக்குது. இந்த மாடு சின்ன தூரம் நினைச்சாலும் கொஞ்சம் கூட தூரம் தான் நடக்க வேண்டியதாக இருக்குது. மாட்டேன்டா சில்ல பாருங்களா, அங்கே போய் வருது. அக்கா சொல்லிட்டா திருப்பி வரவே மாட்டேன். இஞ்சால பக்கம் ஓடுது இந்த மாடு சில பள்ளங்களில் பாருங்க ஓடிக்கொண்டே இருக்குது. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாட்டு வண்டின்னு நிறைய இடத்துக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் வந்து மாட்டு வண்டி போகாது. போட் போட்டில் வந்து குளத்துக்குள்ள சஃபர் வள்ளத்தில்
வள்ளத்துக்கு ஒரு இது ஒரு பயங்கரமா இல்லை, அது பயம் இல்லை, அது தண்ணி தான்.
ஜங்கால பயங்கரமோ ஏரியா பயமா இருக்குது.
உண்மையிலுமே நடந்து வந்து களைச்சி போயிட்டு எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஒப்பா எனக்கு ஓரளவு பழக்கம் இருக்கு, சுஜிக்கு பழக்கம் இல்லையல்லோ. அதை விட சரியான பயமா கிடக்கு.
ம் ஓடுது இந்த மாடு, இந்த ஒரு இப்படி ஓடுது கடவுளே.
ம் போற போற போக்கு
சரி, சம்பவம் தான் மாறி ஒரு ஆள் வந்து வேண்டாம். எப்படி இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ்? மறக்கல.
சொல்ல சரியான பயமா தான் எங்கேயாவது விழுந்துருவோமோ.
பிரட்டிருமோன்ற ஒரு பயமா இருந்தது. ஆனா அவைகளுக்கு பழக்கம் தானே, புதுசண்டபடி அப்படி இருக்குதோ தெரியல. ஆஹ் ஆனா நல்ல அனுபவம் அது.
ம் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நடந்து போய் குளத்துக்குள்ளே போய் வள்ளத்தில் போகிறோம் தானே வந்து கேட்குறேன்.
ம்
போட்டில் வேற நடந்து வரையில வாடு, அப்போ குளத்துக்கால தான் நடந்து வரணும் வந்துட்டு வேண்டி உள்ள கண்டா சொல்கிறேன். இதில் நிற்கிறேன் போட்டானே அகெல்லாம் நிறைய பேர். சரி, குளத்தடிக்கு வந்துட்டோம். இதில் எந்த போட்டில் கூட்டிகிட்டு போய் ஒன்று தெரியல. இங்கே நிறைய போட்டுகள் இருக்கும், நம்பரெல்லாம் போட்டுருப்போம் ஒன்று ரெண்டு மூணு. சரி, இதுக்கு பிறகு அப்படியே போட்டில் ஏறி எங்களோட பயணத்தை தொடங்குவோம். வலிக்கு விழுந்தால் சங்கம் பொறுப்பில்லை. அவரே எதுக்கு முதலாவது அனுபவம். ஓஹோ ஓஹோ நான் ஒரு ஆடும்.
வந்துட்டேன்.
என்னத்தை கேட்குறீங்க, எப்படி இருக்குன்னு? போட்டையா இல்லை இந்த இடத்தையா?
ஏழு வந்து எப்படி இருக்குன்னு கேட்குறேன்.
நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு. எங்களை எல்லாரையும் சேர்த்து வேற ஒரு ஆள் தான் வந்து கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வர போகிறார். ஜட்டக்கே அதை வெடி ப்ரோ, முப்பத்தஞ்சு அடி தான் இருக்கா நடுவில். விழுந்தா சம்பவம் தான், கிணத்துக்கு விழுந்த மாதிரி தான்.
மாமா
மாட்டு வண்டியில் வேண்டாம், அது பிடிக்காது. போட்லேயே போவோம். அப்போ வீட்டே போவோமா? அப்போ காரை விற்றுட்டு போவோம். வேணாம் வேண்டாம், கார் வேணுமா? ஆ, கார் வேணும்,
கார் வேணுமா? அது அவற்ற கார்
கார் வேணும். அது உங்களுக்கு தான் அடி கார். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தில் நீர்க்காகம் இருக்குது, நல்லா இருக்குது பார்க்கவே.
பாருங்க.
ஒரு மாதிரி அந்த தாமரை இலைகள் இருக்கிற இடத்துக்கு கொண்டுட்டோம். இதுக்கு பிறகு தான் அந்த தொப்பிகள் எல்லாம் செய்து தருவினம். இதில் இலைகள் கண்டுபிடிக்கிறது இவங்களுக்கு ஒரு சவாலான விஷயம். இதில் வந்து இப்போ வித்தியாசமாக இது என்னென்னு சொல்கிறது நாங்கள் எங்களுக்கு என்ன தெரியலை. தாமரை பூ ரோசா பூவா மாதிரி இருக்கு.
ஓ, தாமரை பூ வந்து ரோசா பூ மாதிரி இருக்கு பாருங்க.
நாங்கள் இப்போ ரங்குற இடத்துக்கு வந்துட்டோம், அட்டடிக்கு வந்துட்டோம். இந்த முறை தான் வித்தியாசமாக இஞ்சால பக்கத்துக்கு கொண்டு வந்துருக்கணும் குளத்துண்ட.
அதானே,
பழமையாக அங்கால அங்காலேயே கொண்டு போய் எங்களை பிடிச்சிருவாங்க சோழியை.
அப்படித்தானே அண்ணா?
ஆஸ்திரேலியா வந்துட்டோம், ஆஸ்திரேலியா வந்துட்டோம். அப்புறம் அவையில் வரட்டும். சரி, அக்கா ஒரு வேறு இறங்கிட்டா நாங்களும் அப்படியே இறங்குவோம். அண்ணா விட்டுட்டு போயிட்டீங்களே என்ன திருப்பி வருவார். இல்லை சில வேலை இதால் என்ன செய்யணும்னு தெரியலை. அதான். ஆனால் அந்த தாமரை தொப்பி தாமரை மாலையெல்லாம் செய்துடாம இந்த முறை ஏமாத்திட்டவங்களை.
அது இல்லை இல்லை
இல்லை இல்லை போல இருக்குது. சரி, இந்த முறை அந்த வித்தியாசமான ஒரு ஹட்டுக்கு வந்திருக்கிறோம். வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பழமையாகவே ஒரு மேலே கொண்டு அடித்து தான் எங்களை வரவேற்பினோம். அதை காணையில் முறை வணக்கம் வைபவன்னு சொல்லி தான் வரவேற்கணும். அதே மாதிரி அதில் வந்து மரத்தில் ஹட்டுகள் எல்லாம் இருக்குது. இதில் எல்லாத்தையுமே தான் வித்தியாசமாக ஒரு அனுபவமாக இருக்கும் அப்படின்னுட்டு பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்படியே வந்து இந்த ஹட்டுக்குள்ளே போய் சமைக்கிறது மற்றது பாரம்பரிய சில செயற்பாடுகள் எல்லாம் செய்து செய்வினோம். அதுகள் எல்லாத்தையுமே நாங்கள் பார்ப்போம். சரி, ஏற்கனவே ஒரு அம்மா ஒரு ஆள் சமைச்சு கொண்டு இருக்கிறா. சில சில விஷயங்களை பார்க்கலாம். விஷயங்களெல்லாம் நடக்குது அப்படின்றத பார்க்கணும். அந்த தபையில அந்த மேளமெல்லாம் அடிக்கலைன்னு கேட்டால் தங்கள்கிட்ட இல்லை அப்படின்ட்டு சொல்லி உண்மையிலுமே எனக்கு ஒரு மாற்றம் அப்படின்னு தான் சொல்லுவேன். இதில் அடுப்புகள் வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி இங்கே வந்து ஐக்கியமாயிட்டு நம்ம எல்லாம் வந்து இதில் வந்து டப் டப்புன்னு சமைக்கிறா. சாப்பாடு வசிக்கிறா அப்படின்னு கேட்டால் நான் சொன்னேன் இல்லை பிரச்சனை இல்லை, கொஞ்சம் சமைக்காண்டு அதில் சமைச்சு காட்டுகிறோம். தடல் புடல் சமையல் நடக்குது. வந்தால் இடம் சுற்றி பார்க்க வந்த மாதிரி இல்லை, சமைக்க வந்த மாதிரி கிடக்கடை
இல்ல, அடுத்த கட்டம் இதே இதே ஒரு கொட்டில் அங்க இருக்குமா?
இருக்கும். இப்போ அக்கா வந்து சம்பளமாக இருக்கு அரைச்சிட்டா அடுத்ததான் சமை அடுத்தது சமைக்கிற மட்டும்தான்.
என்ன சம்பளம் அடைச்சி சாப்பாடு தருவீங்களோ?
எந்த வேலை தான் சாப்பிட போறீங்க?
அங்க இருந்து கூட ஐயால சாப்பிட வந்தாங்க. சும்மா இருக்கும்,
ம் இலவாக இருக்குது.
இலகுவா இருக்கு
பெருசாக இருக்குது கல், அதால் இலவாக இருக்குது சமைக்க.
தூக்கி போட்டுவிடுவோம் இப்போ பின்ன காருக்கு.
காருக்கு கொண்டு போகலாம் போல இருக்குது. சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு செய்து வந்துட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சோறு, அதே மாதிரி இதில் வந்து பருப்பு, சி பருப்புன்ட்டு சொல்கிறேன் பாருங்க, சொதி பருப்பு, சம்பல், மீன் பொரியல், அப்பளம், மற்றது கத்தரிக்காய், மற்றது முருங்கைக்கீரை வர மாதிரி இருக்குது. அங்கால வந்து வெள்ளரிக்காயில் போட்டு சம்பல் இவ்வளோத்தையும் எங்களுக்காக செய்து வந்திருக்கணும்.
வளமே அங்கே செய்கிறதே இங்கேயே கூட்டிகிட்டு வந்து செய்ய வைக்கிறாங்களேன்னு யோசிக்கிறாங்க. ஆனால் சில விஷயங்கள் இப்போ இப்போ வந்து கொஞ்சம் பஞ்சு பிடிச்சி ஏற்கனவே செய்து வைக்கிற ஒரு தன்மை ஒன்று இந்த சிகிரியா வில்லேஜை பொறுத்த மாதிரி நடக்குது. ஆனால் கொஞ்சம் பேக்கேஜ் கூடுதலாக வந்தால் அதுகள் எல்லாமே எனக்கு செய்து காட்டுவினோம். சாப்பாடு எப்படி இருக்குது?
சாப்பாடு உண்மையிலே நீங்களும் சொல்லதான் மேடம், நல்லா இருக்கும் உண்மையிலுமே.
ம்
அதான் நான் சொன்ன மாதிரிக்கு அந்த குழம்பு வந்து இதில் வந்து வேல் வைக்கிறேன் இல்லை, ஃபுல்லாகவே எல்லாம் அப்படியே பிரட்டல் கறியாக தான் இருக்குது. நாங்கள் சமைக்க கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்து கொஞ்சம் குழம்பா சமைப்போம். அப்படி ஏன்னா அந்த விட்டு சாப்பிடக்கூடிய மாதிரி சமைப்பேன். இது ஃபுல்லாகவே பிரட்டல் கறி தான். ஆனால் நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது. அதோட நல்லா சத்தான மிரக்கறிகள் எல்லாமே சேர்த்து செய்திருக்கணும். அதோட ஒரு மீன் பொரியல், சம்பல். சம்பல் ஏன் செய்திருக்கணும்னு நான் யோசிக்கிறேன். இப்போ இந்த பாரம்பரிய உணவு தானே, அந்த காலத்தில் வந்து ஒரு சம்பளம் சோறும் அப்படி தான் சாப்பிட்ட ஆகலும் இருக்குது. அதனால வந்து அதை விடாமலுக்கு அந்த சம்பல் செய்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். உண்மையிலுமே நல்ல ஒரு சாப்பாடு.
இப்போ
வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாதீங்க, எல்லாரும் வந்து சாப்பிடுங்க. இங்கே
தமிழாக்களோட சாப்பாடுல இருந்து சிங்களாக்களோட சாப்பாடு என்னென்ன வகையில் வித்தியாசமாக இருக்குது?
வித்தியாசம் ஒன்று பால் வித்தியாசமாக இருக்குது.
ம்
இன்னொன்று வந்து இப்போ காரம், அதாவது உரைப்பு உரைப்பு வந்து சரியான குறைவாகவே இருக்குது. நாங்கள் வந்து கொஞ்சம் உரைப்பு கொஞ்சம் தூள் வந்து கூடுதலாக போடுவோம். இது வந்து தூள் குறைவாக இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது. எங்களை மாதிரி தான் இருக்குது. மற்ற சாப்பா மற்ற வகையானது எல்லாமே நல்லா இருக்குது.
நாங்களும் இன்னைக்கு சாப்பிடுவோம். என்ன
ம்
பார்த்து கொண்டு இருக்கலாம்.
இல்லை, உண்மையாக தான் அந்த தூளை உரை உண்மையாக உரைப்ப எல்லாம் குறைச்சி போடைக்க நல்லா இருக்குது நாக்குக்கு. மற்ற சம்பளம் பார்த்தீங்களா, நிறைய உரைப்பு இல்லாமல் இருக்க நிறைய சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. ம் கரெக்டாக காரத்தை அடிக்கலாது. ஆனால் எனக்கு கொஞ்சம் உரைப்பு விருப்பம் இல்லாதபடியாக இது நல்லா இருக்குது, அவ்வளோதான்.
இப்படி சம்பளம் அடிப்பாங்களோ?
இங்கே
மாடிக்கே இப்படி கை போய் வரணும்.
இது எப்படிங்க நான் மாத்திரை போட்டு காட்டுறேன்.
எப்படி குத்தி
ஆ இப்போ வன்னி விளக்கு போக போயிட்டார். உங்களை புருஷனாக கிடைக்கா கொடுத்து வச்சிருக்கோம்.
ஏதான் நெல்லு தானே ஊற்றி கொண்டிருக்கிறேன்.
மில்லுலாட வேலை.
ப்ரோ அதான்ட பேர் என்ன? இப்போ நீங்கள் அரைச்சதுன்ற பேர் என்ன?
திருகை திரிகை
திருகை, திதிகை. திரிக்கிறதுக்கு அந்த காலத்தை இதை பயன்படுத்தினாலே திரிகை என்று சொல்கிறது.
அரிசி மா
கிடுகு பின்னுதல், உரல் உலக்கை இதாக்குறது எல்லாம் காட்டுவிடும். முழுசாக பின்னிட்டு எங்களுக்கு காட்டுறேன். இப்படி தான் தாங்கள் பின்னினா வந்து மேலே இருக்கிற கிடுகு. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாட்டா எல்லாமே செய்து காட்டிட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாட்டா நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு ஏமாற்றமாக இருந்தது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த பலகாரம் செய்தாரது, மற்றது மேளம் அடிக்கிறது, இப்படியான விஷயங்கள்லாம் அந்த குளத்தின் அங்காளப்புக்கு ஹட் வரைக்கும் இருக்காது அப்படின்னு கேட்டாலும் அவையில் அதெல்லாம் செய்யறதில்லை அப்படின்னு சொல்லினோம். அதோட இதில் போய்க்கல அந்த குளத்தடியில் பார்க்கல சிகிரியா தெரியும். இதில் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதை நான் காட்ட மறந்துட்டேன். என்ன வேணும்? சிகிரியா, சிகிரியா மேலே இல்லை பெருசானோன்னா படிப்பீங்க. இதெல்லாம் போய்கொண்டிருக்கல இந்த புல்லுகளை பார்த்தீங்கன்னா தேரை அப்படின்னு சொன்னவேன். இந்த மாடுகளுக்கு வளர்க்குற புல்லாக இருக்குது வந்து நினைக்கிறேன். இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடுகளுக்கு ஒரு ஒரு ஹட்டுகள் வச்சிருக்கு. இதில் வேறு தண்ணி அடிக்குது, புல்லுகளுக்கு எல்லாம் இருக்குது. நாங்கள் போகிற ஆட்டோ வந்து இதுதான். நாங்கள் போக வேண்டிய ஆட்டோ வந்து பழுதாயிட்டு போல் செய்து கொண்டிருக்கார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிரேட் இந்தியன் ரெட் ஹார்ஸ் அப்படின்னு போட்டிருக்கணும். நல்லா இருக்குது இந்த டிசைன் எல்லாம் மேலே பாருங்களேன்.
கிட்டத்தட்ட நாங்கள் அந்த இடத்துல இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் கிட்டே வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா சொப்பன சுந்தரி நிற்கிது. மாட்டு வண்டி எல்லாம் தெரியும் நமக்கு என்ஜாய் பண்ணிட்டு அரே மெதனை நான் தாண்டேன் இப்படியே ஏற்றின ஹட்டடிக்கே கொண்டு வந்து விடுவினோம் பிறகினம். அதே மாதிரி இந்த ஆட்டோட முன்பக்கத்தையும் பாருங்க அப்படி இருக்குன்னு நல்லா இருக்குது, நல்லா டெக்கரேட். இது எல்லாமே அந்த பேக்கேஜுக்கெலாம் வரும் ஆட்டோ எல்லாமே. இந்த மாதிரி இந்த பேக்கேஜ் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஆகும். இப்போ இதில் இது வெளிக்கிட்ட அடுத்ததாக சஃபாரிக்கு தான் போகிறோம். எந்த சஃபாரிக்கு போகிறோம்ன்றது முடியல. அதெல்லாம் போய் அந்த ஹபர்ன ஜங்ஷனில் விசாரித்தா தான் தெரியும் எங்கே இப்போ எங்கால பக்கம் எந்த பார்க்கில் ஜானங்கள் நிற்கும், சீசன் எப்ப எப்படின்றத விசாரித்து தான் முடிவெடுக்கணும். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹபர்ன ஜங்ஷனுக்கு வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் தான் போய் விசாரிச்சேன் ஒரு ஐயாட்ட. அவர் வந்து சொன்னார் குருலேக்கோ தான் இப்போ சீசனாக அங்கே போங்க அப்படின்னு சொன்னவர். அதே மாதிரி நாங்கள் இங்கே இருக்கிற ஜீப்புகள் வந்து இங்கே இந்த சந்தியில் வந்து நிறையவே இருக்குது. இதில் பிடிக்கல ஒரு அடியாக குருலேக்கோ பாக்கடிக்கு போவோமா என்று கேட்டவர். அப்போ சரி நான் அங்கேயே போவோம்ட்டு பா சொல்லியிருக்கேன். போய் பார்ப்போம். அங்கே ஒரு சில ஜீப்புகள் தான் நிற்க சான்ஸ் இருக்குது. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நினைச்ச மாதிரியே இங்கே வந்து ஜீப்புகள் இருக்குது. அதால் வந்து இங்கே விலை கட்டினாங்க. முதல்ல எட்டாயிரம் ரூபா சொன்னார்கள், பிறகு ஏழாயிரம் ரூபாய்க்கு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதோட வந்து நாங்கள் இங்கே டிக்கெட்டும் எடுக்கணும். அது எல்லாத்தையுமே நாங்கள் பார்ப்போம். ஜானையில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். எனக்கு ஓரளவுக்கு நம்பிக்கை இருக்குது, ஓரளவுக்கு நம்பிக்கை இல்லை. சரி, நாங்கள் போகிற ஜீப் வந்து இதுதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர்லாம் போட்டிருக்கணும். இதில் நீங்கள் இங்கே வந்தாலே கண்டெக்ட் பண்ண கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நான் இப்போ நினைச்சேன் இந்த ஜீப் வந்து மூடி இருக்குது தானே, நாங்கள் இதாக இல்லாதண்டு எலிமின் எல்லாம் பார்க்கலாண்டு அவையில் வந்து இப்போ கேட்டுட்டு அதுக்கிட்ட மாதிரி எல்லாமே ஃபுல்லாக கலட்டி விடலாம். இந்த நம்பர் தான். எல்லாம் நீங்கள் அடித்து கேட்டுட்டு வாங்க, என்ன டைம் போட்டு வேணும், என்ன டைம் இந்த சீசனுக்கு இங்கே பார்க்கலாமா அப்படின்றத நீங்கள் இந்த கனெக்ட் நம்பரில் அடித்து கேட்கலாம். கூடுதலாக பெல்ட்ரோ என்று சொல்லுவோம், அந்த வாகனத்தை தான் வச்சிருப்போம். ஃபோர் வீல் வாகனங்கள் இதில் எல்லாம் எங்கள்கிட்ட சொப்பன குதிரையை கொண்டு போனோம்னா கலண்டு தொங்கிடும். ஏன்னா அந்தளவுக்கு ஆஃப் ரோடுகள் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து ஒரு ஜீப் ஒன்று இருக்குது. இதில் வந்து வித்தியாசமான ஒரு செட்டப் ஒன்றை செய்து வச்சிருக்கணும். இதெல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வலிக்கிட்டோம் சொப்பனம் அதில் நிற்கிது. வைல்ட் லைஃப் கொரோடுயர் அப்படி என்று போட்டிருக்கிறோம். குருளு எக்கோ பார்க். இதுக்கு பிறகுதான் சம்பவங்கள் எல்லாம் வந்து டிக்கெட் எடுக்கிறது. டிக்கெட் எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கால செக் பண்ணி போட்டு தான் விடுவினோம். அங்கால பக்கத்தில் இருக்குது பாருங்க, இதில் செக் பண்ணி போட்டு தான் விடுகிறோம். ஓகே, இவருக்கு முன்னுக்கு வெளிநாட்டு அக்காக்கள் எல்லாம் வந்து நிற்கிறோம். சரி, இது வந்து நாங்கள் வெளியில் ஏழாயிரம் ரூபா கொடுத்தாலும் இதில் வந்து வெஹிக்கிளுக்கு எண்ணூறுரூவா, அதே மாதிரி லோக்கலுக்கு ஒரு ஆளுக்கு வந்து இருநூறுவா படி எடுத்திருக்கணும். மொத்தமாக ஆயிரத்தி நானூறுரூவா சொச்சம் இதை எடுத்தவில் இது நீங்கள் கட்டாயம் எடுக்க வேண்டிய டிக்கெட். இதை எடுத்தால் தான் பார்க்கக்குள்ளே விடுவினோம். இதுக்கு பிறகு அப்படியே ஆஃப் ரோட்டில் போய்கொண்டே இருக்கும். சரி, இப்போ வெளிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும். இது வரைக்கும் நாங்கள் யானையை பார்க்கல. அதே மாதிரி இது வந்து ஒரு மகேந்திராவில் போகிறோம், ஆனால் ஒரு ஹைப்ரிட் காரில் போகிற மாதிரி சாஃப்டாக இருக்குது. வளமையாக இதுக்கு முதல் வந்து ஜெய்யோட இல்லாமல் இருக்கிற ஒரு வாகனத்தில் வந்தோம் பார்த்தீங்களா, பரண வாகனம், குலுங்காத நேரமே இல்லைன்னு தான் சொல்லணும். இது நல்லா இருக்கும் உண்மையிலே போகிறது. நாங்கள் ஆர்வமாக இருக்கிற மாதிரியா அங்கே பாருங்க. அவர் என்ன பேர் இவருக்கு? தீக்ஷாந்தன் வந்து ஆர்வமாக இருக்கிற டிரைவரோட சேர்ந்துருந்து பார்த்து கொண்டு தெரியுது. இந்தியாவில் இப்போ ரோட்டுகள் கொஞ்சம் செய்திருக்கணும், அதான் சாஃப்டாக போய் கொண்டிருக்கு வாகனம். சுமார் ஒரு பத்து நிமிஷத்துக்கு பிறகு ஜானை வந்து ஒரு இடத்துல நிற்கிது அப்படின்ட்டு இப்போ காட்டியிருக்கணும். இதில் பாருங்க வெள்ளக்காரங்கள் இவ்வளோ ரெண்டு வாக்கினம் ஒரே ஒரு ஜானை, அதுவும் வயசு வந்து சி வயசு போன ஜானை மாதிரி இருக்குது. இங்கே இருக்குது ஜானை தான் இருக்குது, அங்காலே நிற்கிது ப்ரோ ஜானை தான், அதில் எல்லாம் நிறைய நிற்கிது. ஹலோ ஜானை, ஹலோ.
இல்லை வேறு வெள்ளக்காரர்கள் எல்லாம் வந்து இதாக்கி கொண்டிருக்கணும். அதே மாதிரி பின்னுக்கு வந்து வாகனம் வந்து கொண்டு இருக்கு. சத்தம் போட்டால் ஜானை கொண்டு போயிடும். அதில் பாருங்க, ஜானை குட்டி ஒன்று நின்று மேய்ஞ்சு கொண்டிருக்கு. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நான் இப்போ தான் கண்டுபிடிச்சிடும். ஜானை கொண்ட வீட்டை கொண்டு போவோமா தம்பி? வீட்டை கொண்டு போவோமா ஜானை கொண்டு? சின்ன ஜானையை கொண்டு போவோம். என்ன வந்து பெரிய ஒரு கேமரா லென்ஸோட வந்து இங்கே பாருங்க, இவ்வளோ ஜீப் போல் உண்டு. எந்த கடவுள் பின்னால் வருது ஜானை. இதுகளோட செட் தான் போல இருக்காது. ஹலோ குட்டி குட்டி ஜானை. வெள்ளக்காரங்கெல்லாம் அந்த அப்படியே மெய் வருதுன்னு பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்க பாருங்க, இதுலேயே கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு இருபது வாகனத்தை கிட்ட நிற்கிது இந்த இடத்துல தனியே. புரிவாங்க. அந்த அந்த ஜானை வந்து சேரெல்லாம் இதாக்குது, அதை பார்த்துருக்கலாம். சரி, அங்கால ஒரு ஜீப் கொண்டு புதஞ்சிட்டாங்க. சம்பவம் பாருங்க, இதில் வருது படங்களில் வர தீவிரவாத குழுக்கள் மாதிரி வந்தாங்க. மற்றாக்கள் எல்லாம் மெய் மருந்து ரசிச்சு கொண்டு இருக்கலாம். நாங்கள் அங்கால பக்கத்தை போய் பார்ப்போம் அப்படின்ட்டு போய் கொண்டு இருக்கிறோம். இப்படி கொண்டு போய் கொண்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் ஜானைகளை கண்ட மாதிரி இல்லை. மலைகள் இருக்குது. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா புல்லுகள் தாராளமாக இருக்குது. ஆஃப் ரோடுகள் இஞ்சால கூடுதலாக இருக்குது. இஞ்சால எல்லாம் ரோடுகள் செய்யலை பெரும்பாலும். சுமார் பதினஞ்சு நிமிடங்களுக்கு பிறகு ஒரு மயிலை காட்டுறாங்க. இது எங்களோட ஊருக்கு வந்து நாங்களே காட்டுவோம். வேணே ரோட்டில் வயலில் எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். ஒரு தனி காட்டுக்குள்ள அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். ஐயோ அம்மோ வண்டி போட்டுட்டு இவ்வளோ நேரம் ஒன்றே காணல. அதான் இவ்வளோ நேரம் ஒன்றே காணல. இப்போ நான் பார்க்கல சாதாரண வந்துட்டு இவ்வளோ பெரிய மலை. தூரத்துல இருந்து பார்க்க சின்ன மலை மாதிரி இருந்தது. சின்ன மலை ஏன்னா கல்லுக்கு மேலே ஏற்றிட்டு நான் செல்ஃபி எடுக்கிறதுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலைக்கு பக்கத்தில் கொண்டு வந்துட்டோம். அதே மாதிரி குளமும் இருந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. சில வேளை இந்த மலையில் நாங்கள் ஏறலாம் ஏறலாம் நினைக்கிறேன். இதில் பாருங்கள், வெள்ளைக்கார அக்காக்கள் எல்லாம் மேலே ஏறி நிற்கிறோம். இந்த ப இதில் நிப்பாட்டிக்கணும் ஏறலாம் வந்துட்டு. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தொடர்ந்து கூட்டிகிட்டு போயினோம். ஒவ்வொரு ஜீப் டிரைவராக்களும் ஒவ்வொரு மாதிரி மென்டாலிட்டியிலே இருப்பார். ஆற்றுக்குள்ள ஆளை கூட்டி கொண்டு போயினோம். இப்படியான ஆஃப் ரோடுகளுக்குள்ள போடுறது தான் இந்த ஜீப்ஸ் வந்து சரியாக இருக்கும்.
சூப்பராக இருக்கு. உலக இதுதான் நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. சுமார் ஒரு ஐந்து வருடங்களுக்கு பிறகு அஞ்சு ஜானையை காட்டியிருக்காங்க ஒரே இடத்துல. எங்களுக்கு வந்து தெரியுதுல, முன்னுக்கு வந்து ஒரு அஞ்சாறு ஜீப் நிற்கிறதால பார்க்கலாம் இருக்கு. இறங்க இறங்க இறங்க. ஆ விழுந்துருவீங்க, வேணாம், தெரியாது. இதுக்கு தான் வளரணும் நாங்கள் எங்களை மாதிரி. அண்ணா வேறு எப்போ வளர போறீங்க? இதில் பார்த்தீங்கன்னா நான் இப்போ எந்த எச்சில் இருக்கிறேன்னு பாருங்க. இப்படி இருந்தால் தான் ஓரளவு தெரியுது. அண்ணா இருக்கி இருக்கி ஓடிடாதுன்னு. இந்த வருது வருது யானை வருது. இன்றைக்கு வெள்ளைக்கார அக்காக்களுக்கு சம்பவம் செய்ய போகுது. அக்கா இந்த யானை கொஞ்சம் பார்க்கறதுக்கு இதாக இருக்குது, ஆக்ரோஷமாக இருக்குது. பயப்படாங்க பயப்படாங்க, யானை அடிக்காது. இதால் அடிக்காது யானை. காதை காதை ஆட்டிக்கொண்டு யானை தாத்தா வர ரெண்டு பேர் சொல்ல, ஏன் காதை ஆட்டு ரெண்டு பேர் கேட்குறேன். எப்படி இந்த இந்த காலத்து பிள்ளைகள்ட்ட கேள்விகளும் பதில் சொல்லலாம். அலியா என்ன ஆக்ரோஷம் இங்கே இஞ்சால பக்கத்தால வருது ப்ரோ. சரி, எங்கள்கிட்ட ஜீப் அடிச்சு நாசம் பண்ண போகுது. அது இன்னும் பெரிய இவ்வளோ பெரிய யானை ப்ரோ. இதெல்லாம் இந்த ஜீப்புன்ற அளவு உயரமாக இருக்குது. அலியா தவசை கிட்ட கி கிலோக்கு அதை கண்ணா தேசிய பணம் இருநூற்றி ஐம்பது ரூபா இருநூற்றி ஐம்பது கிலோ கிட்ட சாப்பிடுவோம். எங்களை மூணு பேரை சாப்பிட்டா தான் அது வெயிட் அடங்கும் போல இருக்கு. பயத்தில் அங்கால போய் நிற்கிறான், பயத்தில் பின்னு போயிட்டாக்கா. ஜானைன்ற பாதையில் நிற்கக்கூடாது, அதால் ஒதுங்கினோம். ஜானைன்ற பாதையில் நின்றா சம்பவம் செஞ்சு விட்டுரும். ம் யானை போகிற பாதையை விட்டுறணும். அப்படியே இஞ்சால பாருங்க, இப்போ தெரியுது யானை. இதுதான் உயரமான யானை இருக்கிறதுல. ஆயிரம் தான் பாதுகாப்பான வாகனத்தில் இருந்தாலும் பயம் போகுது இல்லை. தயவுசெய்து ஒரு தொப்பி, ஒரு தண்ணி போத்தல் எல்லாம் இல்லாமல் வந்துடாங்க. வெயில் பிரிக்குது. பின்னர் நாலு மூன்றரைக்கு தான் நாங்களே வெளிக்கிட்டுறாங்க. அப்படி இருந்து வெயில் தாங்கலாம் இருக்குது. இதில் அவ்வளோ நேரம் பார்த்து கொண்டு வந்துட்டு அப்படியே வலிக்கிறோம். அப்படியே தலையை ஆட்டி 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 காதை ஆட்டி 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 சாப்பிட்டு கொண்டு இருக்கு. இதெல்லாம் ஜீப்பாக இருக்கும். இது இவங்க தனி ஜீப்பில் வந்திருக்காங்க போல இருக்குது. லாங் ரசர்.
இது வேற ஜெயிப்பேன்.
ஓ, இவள் பர்சனலாக வந்திருக்கிறோம் போல இருக்கு. வேறு அங்கே பாருங்களேன், பத்து நடு பத்து எல்லாம் விட்டு போய் கொண்டு இருக்கிறார். பெச்சானா சம்பவம் தெரியும். இருநூற்றி ஐம்பது கிலோ சாப்பிட்டுட்டு அப்போ ஐயாயிரம் லிட்டர் தண்ணி டேங்க் மாதிரி இருக்காது இந்த வயிறு. இந்த இடத்துல இருந்து பார்க்க நல்லா தானே இருக்கு. ஆனால் வெயில் பிள்ளையாரப்பா எல்லாம் கூப்பிட்றாக்கா அவ்வளோதுக்கு பயம். உங்களுக்கு பயம் இல்லையா? சரி, அப்படியே மெல்ல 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 இப்போ வலிக்கிட்டு அஞ்சு வரைக்கும் இவ்வளோ க்ளோஸில் ஜானையை காட்டுறேன். அலியா பாய். அதான் புல்லு சாப்பிட்டாலும் சாப்பிடாத மாதிரி தான் இருக்குது யானை. அப்படியே எங்களோட பயணம் திருப்பி ஆரம்பித்தது. நாங்களெல்லாம் களைச்சி போயிட்டோம் இந்த வெயிலுக்கு. ஆள்லாம் ஃபுல்லாக இந்த சஃபாரியை வந்து என்ஜாய் பண்ணிட்டு வர அவருக்கு தான் இந்த சஃபாரி போகணுன்ட்டு முடிவெடுத்தது சரியாக தான் இருந்திருக்கு. நான் நினைக்கிறேன் இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வெளியில தான் கூட்டி கொண்டு போயிடும் போல இருக்குது. இந்த ஆனா லத்தியல் ரோட்டு உள்ள இங்கே பாருங்க, இது நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
குடிச்சா சத்தம்
சரி, இப்போ இஞ்சால பக்கத்தில் ஒரு மூணு ஜானை, அதே மாதிரி அதில் ஒரு ஜானை இடத்துல நிப்பாட்டி இருக்கணும். எங்கே ஜானை நிற்கிறதே தெரியாத அளவுக்கு நிற்கிது. ஆனால் இந்த இன்றைக்கு வந்து நான் கூடுதலான ஜானைகளை பார்த்தேன். வளமையாக வந்து பார்க்குறத விட இந்த முறை கொஞ்சம் கூடுதலாகவே இருந்துட்டு தான் சொல்லணும். ஹலோ அலியா, குட்டி குட்டி ஜானை வாழை வாழை ஆட்டும். இஞ்சால பாருங்க எவ்வளோ ஜீப்பில் ஆக்கள் வரையில வந்து. ஓ, ஜானை புளிருது. இது தந்தமுடைய ஜானை. இப்போ இருக்கிற ஒரு மனநிலையில் எப்படா வெளியில் கொண்டு போய் விடுவாங்கள மாதிரி இருக்குது எனக்கு தான்.
யாருக்கு? எனக்கும் அப்படிதான் இருக்கு.
எவ்வளோ தூரமாக விட்றாங்க ஏழாது. எத்தனை மணிக்குள்ளே போனாங்களான்னு தெரியல. ஒரு மாதிரி வெளியில் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. சுத்தாத கூட அந்த அளவுக்கு அந்த கிடக்குல விழுந்து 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 வரும். இது வந்து ட்ரிங்கோலேருந்து ஹபர்நபுரம் ரோட்டு அடியில் ஜாயிண்ட் ஆகி தான் போகும். இப்போ என்ன சம்பவம்னா, ரோட்டில் வந்தோம், இங்கேயும் வந்து ஜானை இருக்குது. இங்கே ஜானை எப்படி தண்ணி குடிக்குதுண்டு இந்த பெப்புக்குள்ள குழாய் பெப்புக்குள்ள இதை தும்பிக்கையை விட்டு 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 குடிக்குது.
இங்க பாருங்க, ஜானம் தண்ணி
அப்பா ஓ, குழாய் கிணத்துக்குள்ள தண்ணி விட்டு இது கொடுத்து குடிச்சு கொண்டிருக்கு. அதுகள் கூட டெவலப் ஆயிட்டு. ஓ, அதே மாதிரி இதில் வந்து ஒரு பெரிய ஜானை ஒன்று நிற்கிது. இஞ்சாலையும் இந்த இதில் ஒரு ஜானை.
பெரிய
அவரும் தண்ணி குடிச்சு செந்தளிப்பாக தான் போயிடும். தம்பி டேய், நீ வந்த இது ராசி நல்லா பார்க்கலாம்டா. அவ்வளோ யானை பார்த்துட்டோம் தெரியுமா? இருபதுக்கு மேற்பட்ட யானைகள் எல்லாம் பார்த்துட்டோம். ஃபுல் ஃபன் பண்ணிட்டு வருதா? ஜாலியாக இருக்கா? ஜாலியாக. ம், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணித்தியால பயணமாக இருந்தது இது. பாருங்க சொப்பன சுந்தர் எப்படி நிற்கிறாண்டு. Okay okay okay, hold on hold on. சரி, கடைசியாக வந்து ஒரு மாதிரி போயிட்டு வந்துட்டோம்.
ஓ தப்பி வந்துட்டேன், தப்பி வந்துட்டேன்.
சந்தோஷமா தப்பிச்சு வந்துட்டோமா? சந்தோஷமா யானைகளை பார்த்தது?
ஓ நல்லா இருந்தது.
எதிர்பார்த்த விட நிறைய யானைகள் பார்த்தனாங்களே.
ஓ இங்க இவருக்கு நல்ல சந்தோஷம். ஆளை பார்த்த நீங்க தானே?
இவருக்கு தான் இவருக்கு நிறைய சந்தோஷம். நானும் முதல் வந்து ஆரம்ப கட்டத்தில் வந்து என்னடா யானையில் காணையில் ஒரு வேலை வேலைக்கு இதாக இருக்குமோ, வேறு சில வழி காசு செலவழிச்சு வந்திருக்கணும், போர் ஆயிருமோன்னு யோசிச்சேன். ஆனால் அதுக்கு பிறகு தாராளமாக யானைகளை பார்த்தேன்.
ம்
இனிமேல் யானைகளை பார்த்தேன்.
நாங்கள் ரோட்டுக்கு வேற தானே பார்த்துனாங்க.
வேண்டாம் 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 பார்த்தோமா?
அதான் உண்மையிலே வித்தியாசமான அனுபவ அனுபவமாக இருந்தது. அதுவும் இன்றைக்கி இவ்வளோ நான் இந்த பார்க்குக்கு கிட்டத்தட்ட ரெண்டோ மூணு தடவை வந்திருக்கிறேன். நான் இன்றைக்கு தான் கூடுதலாக யானைகள் பார்த்தேன்.
அப்படியா?
ஓ கூடுதலாக யானைகள் பார்த்தேன். சரி, இதோட நானும் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இதுலேருந்து ஒரு இடத்துக்கு போகிறோம். ஏன் ஒரு இடத்துக்கு இல்லை, batticaloa போகிறோம்.
batticaloa போகிறோம். என்ன ஜசி என்ன இந்த வீடியோ இன்றைக்கு பார்த்துட்டு batticaloaவில் உள்ள உறவுகள் வந்து தொடர்பு கொள்ளுங்க.
batticaloa போகிறோம். அது இன்றைக்கு போகிறோமா? இன்றைக்கு போட மாட்டேன், இன்றைக்கு போடலாம் போல டிரைவிங் பண்ணணும். இதில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரத்துக்கிட்ட மட்டக்களப்பு போகணும். சரி, அது நீங்கள் தொடர்ந்து அப்படியே பாருங்கள். ஒரு நாலஞ்சு நாள் அதுக்கெல்லாம் நிற்க போகிறோம்.
ஓ ஓ ஓ
அதுக்கெல்லாம் நிற்க போகிறோம். நீங்கள் சந்திக்கலாம். இந்த வீடியோ ஏதாவது ஒரு காரணத்துக்கு அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு என்றால் லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய்.
பாய்.
தம்பி பாய் சொல்லிவிடுங்க, பாய் சொல்லிவிடுங்க.
பாய்.
பாய் பாய் பாய்.
வடிவா சொல்லணும். பாய்.
சரி, வேணாம்.
என்ன வேறு சொன்ன வேலை ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா எடுத்து வரேன் உண்மையிலேயே.
ஆ நல்ல விஷயம்.
ஓகே,
எட்டாண்டா சொன்னவள ஆரம்பத்தில்.
அப்படியா?
ஓ ம்.
சரி, அப்போ நாங்கள் படிக்கிடுவோம்.